காளான் வச்சு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். அதில் ஒரு டிஷ்ஷை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அதுக்கு 2 பேக்கெட் காளான், 2 சின்ன தக்காளி, ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் இவ்வளவும் எடுத்து வச்சுக்கோங்க. 2-3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் ஸ்டார் பூ இவ்வளவும் எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டை தட்டி வச்சுக்கோங்க. இந்த காளானை இந்த மாதிரி சைஸில், ரொம்ப சின்னதாக வேண்டாம், ஓரளவு பெரிய சைஸாகவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பட்டை கிராம்பையும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் அளவு சோம்பு பொடி, அது கூட இந்த தட்டி வச்சுருக்கிற பட்டை கிராம்பு ஸ்டார் பூவையும் சேர்த்துட்டு அது லேசாக பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது ஓரளவு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு நீங்கள் தட்டி வச்சுருக்கீங்க, அதையும் போட்டுக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டிங்கன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். இது மாதிரி தட்டி போட்டுக்கிட்டு அதுவும் நல்லா வதங்கி வந்துடணும். ஓரளவு இந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கி இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா வற்றி வந்துடணும். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள். நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். காரம் கூட வேணால் கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. கலந்து அதில் அந்த தண்ணியே இல்லாத அளவுக்கு ஆக்கிக்கோங்க. ஏன்னா காளான் நீங்கள் சேர்க்கும்போது காளான் வேகும்போது அதுவே தண்ணி விடும். அதனால் இதில் ஓரளவு தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா வத்துற அளவுக்கு ஆக்கிருங்க. இப்போ இந்த காளான் அதில் சேர்த்து இந்த மசாலா இந்த மொத்த காளான்லேயும் ஒன்றொன்றுலையும் படுற மாதிரி அதை நீங்கள் நல்லா பரட்டி விடணும். எல்லா காளான்லேயும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் தண்ணியே விட வேண்டாம். இந்த காளானில் இருக்கிற தண்ணியே அதில் நிறையா வந்துடும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நல்ல மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா தண்ணி விட்டு வந்துடும். இவ்வளோ தண்ணி இருக்குது, இது குழம்பு மாதிரியே இருக்குது. இப்போ இந்த குழம்பு மாதிரி இருக்கிற அந்த தண்ணியை முழுசும் நல்லா வற்ற வைக்கணும். வற்ற வச்சிட்டிங்கனாக்கா அந்த காளான் சுக்கா ரெடி ஆயிரும். நீங்கள் காளானை வச்சு பெப்பர் காளான் செய்யலாம், காளான் ஃப்ரை பண்ணலாம், இல்லாட்டி காளான் புலாவு செய்யலாம். அந்த மாதிரி நிறைய செய்ய முடியும். இப்போ இது வந்து காளான் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு மட்டும் காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நல்லா தண்ணி சுண்ட வத்துற அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா இது வந்து மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா எப்படி செஞ்சுருக்கீங்களோ அதே மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இந்த மாதிரி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டான காளான் சுக்காவை ரெடி ஆயிரும்.